விசாக நட்சத்திரம் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் வந்து ஒரு பொன்னான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னு வச்சுக்கிங்களேன் நட்சத்திர அதிபர் குரு பகவான் பாக்கியத்தில் இருக்கார் ஸோ அப்போ என்னென்னாக்கா தந்தை வழியில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு ஒரு லாபத்தை கொடுக்கும்னு சொல்ல முடியும் அதே போல் என்னென்னாக்கா புதிய குருவோட ஆசிர்வாதம் வாங்குறது குருவோட ப்ளஸிங்ஸ் இல்லை குரு தீட்சை வாங்கிறது இந்த மாதிரியான புதிய ஒரு ஆன்மீக தொடர்புகள் ஏற்படும் அதன் வழியாக உங்கள் வாழ்க்கை அடுத்த ஒரு பரிணாம வளர்ச்சியை நோக்கி செல்லுமானா கண்டிப்பாக செல்லும் அதனால் இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் பொன்னான காலகட்டம் ஆனாலும் இவங்களுடைய மனம் வந்து ஏதோ ஒரு அழுத்தத்துலேயே இருக்கும் குறிப்பாக இவங்களுக்கு என்னென்னாக்கா இந்த ஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து இருக்கும் குறிப்பாக அதுலேயும் இன்னும் சொல்ல போனோன்னா என்னக்கா சில பேருக்கு நிறைய இந்த மூலம் சொல்ல பயில்ஸ் இந்த மாதிரியான பிரச்சனைக்கு அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா குறிப்பாக விசாக நட்சத்திரக்காரங்க பச்சை மிளகாய் சாப்பிடுவதை தவிச்சிடணும் பச்சை மிளகாய் சாப்பிட்டிங்கன்னா அந்த காரம் எப்படி சுருன்னு ஏறுதோ அதே மாதிரி உங்களோட பிரச்சனைகளும் உக்ரம் அடையும் ஸோ அதனால் பச்சை மிளகாய் சாப்பிடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு பரிகாரமே பச்சை மிளகாய் சாப்பிடாமல் இருங்க முடிஞ்ச அந்த வேல் மாறல் படிங்க உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கிங்க நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்டன் சென்னையிலேருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனார்லேயே அவன் தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் காலப்புருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுவார் ஸோ அப்போ ஆட்சி போது என்னென்னாக்கா இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும் வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்னொடனே உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினைப்போம் அப்படி கிடையாது நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்கு நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்கு ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மிகவும் செழிப்பாக இருக்கும் அதனால தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க திருமணம் பண்ணுவாங்க நிறைய அது பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்களாக அப்படியே இருக்கும் ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும்போது ஆத்மக்காரகன் இல்லையா சூரியன் ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில் அதுவும் இந்த கால இன்னொன்னாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க கேது பகவானும் ஐந்தாம் இடத்தில் இருக்காரு ஸோ அப்போ என்னென்னாக்கா கேது வந்து என்னென்னாக்கா ஞானக்காரகன் ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் வந்தால் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மகாரன்னு சொல்கிறோம் இல்லையா ஏன்னா அந்த ஆத்மகாரகன் எந்த ராசியில் வலுவாக இருக்கோ இல்லை பலமாக இருக்கோ அந்த அந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா மிகுந்த உச்சத்தில் இருப்பார் ஏன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கல ஏன்னா ஆத்மக் ஆத்ம பலம் தான் தேவை அதுக்காக தான் ஆன்மீகத்தை நம்ம நாடுறோமே ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஆன்மீகத்தை எதுக்கு போகிறோன்னே தெரில நம்மளோட பலத்தை அதிகரிக்கிறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி ஆன்மீகம் இந்த பரிகாரம்லாம் செய்கிறோம் இல்லையா இது எல்லாமே உங்களோட ஆத்ம இன் இன்கிரீஸ் அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த ஆவணி மாதத்தில் அவர் சொந்த இருந்து அப்படியே ஒரு ஆட்சி பண்ணும் போது எப்படி இருக்கும்னு பாருங்கள் அதனால தான் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும் நடக்கும்போது அது எல்லாமே வெற்றி காரிய சித்தி நிறைய பேர் இடம் வாங்குவாங்க அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா விநாயக சதுர்த்தி இந்த காலத்துல அந்த விழா கோலங்கள் எல்லாமே தொடங்கும் அது வரையும் மந்தமாக போயிட்டு இருந்தது இது பாத்தீங்கன்னா விநாயக சக்தி அதுக்கப்புறம் ஆயுத பூஜை அப்புறம் தீபாவளி அப்படியே விழாக்களாக அப்படியே ஒரு இனிமேல் ஒவ்வொரு மாசம் விழாக்கள் இந்த போரட்டாசி மாதத்தை தவிர்த்து ஏன்னா ஆத்ம காரகன் எந்த ஜாதத்துல நல்ல வலுவா ஸ்ட்ராங்கா இருக்கோ அவங்க தான் ஏன்னா சூரியன் தான் பாத்தீங்கன்னா நம்ம பெரும்பாலும் அந்த அரசியலுக்கு சொல்லுவோம் மருத்துவ காரகனும் சூரியன் தான் தான் எந்த ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கும் அவங்க நல்ல ஒரு ஃபேமஸ் டாக்டர் ஆவாங்க அது ரெண்டாம் அதிபதியோடு இல்லை பத்தோட தொடர்பு பெறும்போது பார்த்தீங்கன்னா மருத்துவத்தில் சூப்பராக இருப்பாங்க அதே போல் சூரியன் வலுவாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தொட்டாவே குணமாகக்கூடாது கைராசி டாக்டர்லாம் சொல்லுவோம் இல்லையா அவர் படித்து கூட இருக்க மாட்டார் சும்மா ஆர்ஆன்டி படிச்சிருப்பார் இல்லைன்னா அந்த ஒரு கம்பவுண்டராக கூட வந்திருப்பார் அவர் பார்த்திங்கன்னா சும்மா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவார் நடந்துடும் கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த சூரியன் வலுவாக இருக்கா கைராசி டாக்டர் ஏன்னா ஆத்மத்தை பலமாக வச்சுருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா குணமாக்கக்கூடிய ஆற்றல் அவங்கக்கிட்ட இயற்கையாகவே நிறைய இருக்கும் சூரியன் வலுவாக இருக்கிற நிறைய பரிகாரம் பண்ணான்னு வச்சிங்கன்னே சூப்பராக சக்ஸஸ் ஆகிடும் பெரிய பரிகாரம் சின்னதாக சொன்னாவே பெரிய விஷயங்கள் கூட குணமாக்கக்கூடிய ஆற்றல் அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா மிகுந்த நற்பலங்களை கொடுக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகமாகவும் குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கேது கூட இருக்கிறதுனால நிறைய என்னென்னா அந்த குழந்தை பேருக்கான விஷயங்கள் குழந்தை பேர் இன்மை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அந்த விரக்தி தன்மை எனக்கு கேது எப்போதும் பார்த்திங்கன்னா ஒரு விரக்தி கொடுப்பார் ஏன் அது விரக்தி கொடுப்பேன்னு அனுபவம் கிடைச்சாதான் அறிவு வளரும் ஞானம் கிடைக்கும் சும்மா வராது இல்லையா ஸோ அதனால் அந்த கேது பகவான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக சில படிப்பினையை கொடுப்பாரு அதை தான் நம்ம இங்கே விரக்தி எனக்கு அதை நடக்கலை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு கிடப்போம் ஸோ இந்த தன்மைகள் உள்ளே இந்த ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் துளாராசி துளாராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் எப்போதும் இவங்க என்னென்னாக்கா தன்னை அழகுப்படுத்திக்கிறதுலையும் தன்னை மேன்மைப்படுத்திக்கிறதுலையும் பார்த்திங்கன்னா இவங்க எப்போதும் ஒரு தனித்து இருந்துகிட்டே இருக்கும் ஆனால் பார்த்திங்கன்னா அந்த முடிவு எடுக்கிறதுல பார்த்திங்கன்னா ரொம்ப தடுமாறக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா இந்த துளாராசி தான் ஏன்னா அடுத்தவர்களுக்கு வந்து அட்வைஸ் வழங்குவதில் அப்படி அல்வா சாப்பிட்ற மாதிரி சூப்பரா அட்வைஸ் கொடுப்பாங்க மற்றவர்கள் வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்க அட்வைஸ் கேட்டிங்கன்னா சூப்பரா சொல்லுவாங்க ஆனா அவங்களுடைய சுய முடிவு எடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய தடுமாற்றங்கள் இருக்கும் இப்படி உள்ள துளாராசிக்கார்க்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குறதுதான் இப்ப நம்ம பார்க்க போறோம் ஏன்னா பார்த்தீங்கன்னா ராசி நான சுக்கர பகவான் பத்துல இருக்காரு ஸோ அப்ப என்னன்னா புதிய தொழில் ஏதா தொடங்கலாமா புதிய தொழிலை ஆரம்பிக்கலாமா இல்லை தொழில் சார்ந்த சிந்தனைகள் வந்து இந்த காலகட்டத்தில் ஒரு இருக்கும் அதே போல என்னென்னாக்கா பணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்க தனம் சார்ந்த விஷயத்துல நிறைய முதலீடு செய்து விரயங்கள் ஏற்பட செய்வதற்கான சாத்தியக்கூறு இந்த காலகட்டத்தில் இருக்கும் ஏன்னா ஏதாவது ஒன்றில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைப்போம் நாளைக்கு யூஸ் ஆகும் ஒரு சொத்து வாங்கலாமா இடம் வாங்கலாமா இப்படின்ற எண்ணங்கள் வந்து அதிகமாக இந்த காலகட்டத்தில் போவோம் ஏன்னா முதலீடு செய்யும் போது கொஞ்சம் கவனமாக செய்யணும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னக்க கையிருப்பை நீங்கள் மொத்தமாக முதலீடு செஞ்சீங்கன்னா லாக் ஆகிடுவீங்க அதனால் முதலீடு ஒரு குறிப்பிட்ட அளவு செய்வது தான் சிறந்தது அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்லணும் ஏன்னா வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து கொஞ்சம் சிக்கலான காலகட்டங்களாக இருக்குது அதை சமாளிக்கிறதுக்கு பொருளாதார விஷயங்கள் தேவைப்படும் என்பதால் முதலீடுகளை குறைந்த அளவு செய்வது ஏற்புடையதுன்னு சொல்ல அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆர்வாங்கன்னா துளாராசிக்காரில் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் வெளியூர் கல்வி வெளியூரில் போய் படிக்கிறது இல்லை வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும் அதே போல் என்னங்க இந்த காலகட்டத்தில் தம்பி தங்கச்சி அந்த மாதிரியான உறவுகள்கிட்ட நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும் எதிர்பார்த்த உதவிகள் என்பது கிடைக்கும் அதே போல் என்னக்கா சுற்றத்தாரில் பார்த்திங்கன்னா அவங்களோட சேர்ந்து ஒரு ஆன்மீக பயணம் இல்லை கோயிலுக்கு போகிறது வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கூப்பிடுவாங்க வா எதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம் இல்லை ஏதாவது ஒரு ஆன்மீக விஷயங்களுக்காக இல்லை தியான சட்டர் போகலாம் அந்த மாதிரியான ஏதோ ஒரு உள்ள ஒரு குருவாக குருவை போய் சந்திச்சுட்டு வரலாம் அந்த மாதிரியான ஆன்மீக விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும் புதிதாக ஒரு குரு இல்லை புதிதாக ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக துளாராசிக்காரன் செய்வீங்க ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதிய ஆன்மீக தொடர்புகள் இல்லை ஒரு குரு தரிசனம் பண்றது இல்லை புதிய இஷ்ட தெய்வ வழிபாடுகள் இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இந்த காலகட்டத்துல வாழ்க்கையில் நடக்கும் அதே போல் என்னென்னக்க மனம் வந்து ஏதோ ஒரு மாயையிலே இருக்கும் கற்பனையிலே இருக்கும் நிலையற்ற தன்மை இருக்காது ஏதோ ஒரு ஆழ்ந்த எப்படி சொல்றது ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு செய்வினை வச்சாங்க அப்படின்ற மாதிரியே சொல்லுவாங்க நிறைய பேர் என்ன பாரு அவனை செய்வினை வச்சானா அந்த மாதிரியான விஷயத்தில் மனம் வந்து ஒரு மாயை கற்பனையில் வச்சு உங்களையே குழப்பிக்கிட்டு இருப்பீங்க நிறைய இதனால் ஞாபகம் ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இருக்காது ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே இந்த மாதத்தில் நடக்க வாய்ப்புகள் இருக்குது அதே போல் என்னென்னாக்கா அரசு சார்ந்த விஷயத்தில் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும் ஏன்னா கவர்மெண்ட்டில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணியிருந்தீங்க உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த பணம் கிடைக்கணும் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலக்கட்டத்தில் நடக்கும் ஸோ நிறைய பேர் என்னென்னக்க டாக்குமெண்ட் பட்டா பட்டா அப்ளை பண்ணிவிட்டு உட்காந்துருப்பேன் அவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாத கடைசியில் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில் பார்த்திங்கன்னா உறுதியாக கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது ஏன்னா இந்த காலகட்டத்தில் மேலும் என்னென்னா வாழ்க்கை துணையோட வெளியூர் பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது வாழ்க்கை துணையோட சிறு சிறு மன கசப்புகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா முதுகு தண்டுல பேக் பெயின் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து போகும் ஸோ அதிகமான ட்ராவலிங்கினால் அதிகமான பயணத்தினால் அதிகமான தூக்கமின்மை இல்லை மன உளைச்சல்னால் பேக் பெயின்னு இது எல் ஃபோர் எல் த்ரீ பெயின் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாயிடும் ஸோ அதுக்காக நீங்கள் ஒன்றும் பெரிய மருத்துவம் இல்லை முடிஞ்சால் அதிகமாக இருந்தால் நீங்கள் டாக்டரை போய் பார்க்கலாம் ஸோ ஏன்னா மேலும் என்னென்னு வச்சுக்கிங்களேன் ஒரு சிறிய கடன் என்பது ஏற்படும் குறிப்பாக என்னென்னாக்கா எதுக்குன்னா குழந்தைகளுக்காக குழந்தைகளோட படிப்புக்காக நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் ஒரு கடன் வாங்கக்கூடிய முயற்சிகள் என்பது இருக்கும் அந்த முயற்சி எல்லாமே சக்ஸஸ் ஆகாமல் கேட்ட உடனே பணம் கிடைச்சிடும் அதனால் குழந்தைகளுக்காக குழந்தைகளோட படிப்புக்காக நீங்கள் எடுத்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையே தரும் மேலும் என்னென்னாக்கா அந்த தொடைப்பகுதியில் இந்த சய்டிக்கா பெயின்னு சொல்லுவாங்கள்ல இந்த விஷயங்கள் எல்லாமே நிறைய பேருக்கு வந்து சரியாகும் தொடைப்பகுதியில் ஒரு வலி ஏற்படுறது தொடைப்பகுதியில் ஒரு அழுத்தம் ஏற்படுறது அழுத்தத்தால் வலி இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும் ஸோ இந்த ஆவணி ஆவணிமாக சிறப்பாக வச்சுக்கணுன்னா நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம் நீங்கள் இந்த ஆவடி மாதத்தை சிறப்பாக வச்சுக்க உக்கிர தெய்வ வழிபாடுகளை நீங்கள் செய்யலாம் குறிப்பாக என்னென்னக்கா வாராகி அம்மன் வழிபாடை செய்யலாம் வாராகி அம்மன் வழிபாடை சனிக்கிழமை அந்த வாராகி மாலை படிப்பதனால் இந்த வாராகி மாலைன்னு சொல்லிட்டு அந்த பாடல்கள் இருக்கும் இல்லையா அந்த பாடல்களை படிப்பதன் மூலயமாக உங்களுக்கு ஏற்பட்ட அந்த அமானுஷ பாதிப்பு இல்லை தேவையற்ற அந்த ஒரு எலுஷனுக்குள்ளே இருக்கும் இல்லையா அந்த விஷயங்கள் எல்லாமே மாறி மனம் வந்து அமைதியாக இருக்கும் தெளிவான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த விஷயங்கள் வந்து பயன்படும் வாய்ப்பு கிடைச்சா நல்ல உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாட இல்லை ஒரு நல்ல ஒரு குருவை சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கி பாருங்கள் இந்த ஆவணி மாதம் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான மாதமாக இருக்கும் நன்றி வணக்கம்